Hi hello friends and families, welcome to our channel. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா Bannerghatta biological park, Bangalore. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி டிக்கெட் கவுண்டர் போய் டிக்கெட் எடுக்க போயிருக்காங்க. ஸோ நானும் இப்போ அவங்க கூட போய் ஜாயின் பண்ணி உள்ளே போய் போகிறேன். உள்ள இது எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு தெரியல, வாங்க போய் பார்ப்போம். நாங்கள் இப்போ சஃபாரி ரைடு போகிறதுக்காக அந்த சஃபாரி வேனில் ஏறிட்டோம், பஸ்ஸில். ஸோ இதுக்கப்புறம் நான் பார்க்குற அனிமல்ஸ், பேர்ட்ஸ் எல்லாம், ஐ மீன் பறவைகள், விலங்குகள் அனைத்தையும் உங்களுக்கு நான் காட்டுகிறேன்.
இப்பதான் இனத்தோட இனமா சேர போறாரு, பார்த்து மகிழுங்கள்.
சரி, நான் என்னெல்லாம் பார்க்குறேனோ அது என் கூட சேர்ந்து நீங்களும் பார்த்து ரசிங்க, சரியா? ஓகே. கிளம்பிருச்சு வண்டி, கிளம்பிருச்சு வண்டி கிளம்பிருச்சு. ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி ஜூ, அனிமல்ஸ் இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் நல்லா பார்க்குறேன்னு உங்களுக்கும் காட்டுறேன். நம்மளை ஃபுல்லாக ஒரு கேஜிக்குள்ளே அடைச்சி கூப்பிட்டு போகிற மாதிரி கூப்பிட்டு போய் சுற்றி காமிக்கிறாங்க. பட் நல்லா இருந்துச்சு. I think safari ride இதோட முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம்
தலைவர் ஃபுல் ஸ்பீட்ல டிரைவர் எங்கேயோ கூட்டு போறாரு, எங்கேயும் நிப்பாட்டுற மாதிரி தெரியல.
ஆமாம், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேற கூப்பிட்டு போறாரு, ஒரு டைம் ஆயிடுச்சு போல. சொல்லு மகன், எப்படி இருந்துச்சு? சொல் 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 சொல், எப்படி இருந்துச்சு?
பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. Not bad.
Not பேடா? ஏன் சிங்கம் எல்லாம் புலி எல்லாம் பக்கத்துல பார்க்காது?
சிங்கம், யானை, புலி எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஒயிட் டைகர் ஒன்று மிஸ்ஸிங்கு, நெக்ஸ்ட் பீகாக் ஒன்று மிஸ்ஸிங்கு. அதெல்லாம் உள்ளே போய் பார்க்கலாம்.
ஓகே, இதுக்கப்புறம் நாங்க என்ன ஜூவா, ஐ மீன் பார்க், ஐ மீன் நம்மளே நடந்து போய் அனிமல்ஸ் எல்லாம் பாக்குறது மாதிரி போக போறோம்.
பார்க்கு போய் தான்
நடந்துடா, நடந்து.
By walk.
சொல்லு.
சரி, பை வாக்.
பெரிய இசைஞானி இளையராஜா கையாட்டாம பேசவே மாட்டாரு.
சரி, ஓகே, பை வாக்ல போய் பார்க்க போறோம். அது என்னெல்லாம் பாக்குறோன்றதை கண்டினியூ பண்றோம். என் கூட வந்த ட்ரிப் அட்வைசர் சரியில்லை. அவன் அது உண்மைதான்.
ஆமா, என்ன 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 போட்டுக்குதுன்னா
பட் ஒட்டகச்சிவிங்கியை காட்டுறேன்னு சொல்லி சீப்ரா காட்டுறான். சரி வாங்க வாங்க, சீப்ரா காட்டுறேன். இதுக்கு பேர் தான் சீப்ரா. ஆமா, அதுக்கு பின்னாடி இருக்கு ஒட்டகச்சிவிங்கி. அதுக்கு பின்னாடி இருக்கு ஒட்டகச்சிவிங்கி.
இவனுக்கு 4 பேர் தான் இருக்கானுங்க. 4 பேரு 4 சைட்ல பாத்துனுங்கிறானுங்க. என்னடா அவன் உச்சா போறான்.
போன வீடியோல நீயும் போனியே காட்டுக்குள்ள உச்சா, அதை விட இது என்ன மோசமா? நம்ம இப்ப அடுத்து ஒட்டகச்சிவிங்கி, இப்போ உண்மையா ஒட்டகச்சிவிங்கியை காட்ட போறோம். ஏன்னா முதல்ல ஒட்டகச்சிவிங்கின்னு சொல்லி சீப்ரா காட்டினாங்க.
ஆமா,
பட் ஓகே, சீப்ரா ஒட்டகச்சிவிங்கி
அது ஒன் பார்ட் இல்ல,
ஏன்னா வெளியந்து பாக்குறப்போ ஒட்டக சிவிங்கி தான் தெரிஞ்சுது.
இவர்தான் எங்களோட ட்ரிப் அட்வைசர். இவர்
அவரே சரியில்லைப்பா ட்ரிப், அதனாலதான் மோசம்.
இவரும் சரியில்லை, இவர் பண்ண ட்ரிப்பும் சரியில்லை. ஸோ
நான் போன ட்ரிப்பு எல்லாமே சூப்பரான ட்ரிப்பு, செம்ம செம்ம பிளேஸ்.
ஏன்னா அங்கங்கே நாய மாதிரி போற இடத்துல எல்லாம் காலத்துக்கு ஒண்ணு கடிப்பான்.
ஆமா, இவரு அடிக்கவே மாட்டாரு, நாங்க மட்டும்தான் அடிப்போம்.
ஒட்டகச்சிவிங்கி இருக்கிற இடத்த நெருங்கிட்டோம். இப்போ நாங்க ஒட்டகச்சிவிங்க பார்க்க போறோம். வாங்க வாங்க போலாம்.
ஏய் என்னடா இது, தூங்குற டைமே கம்மியாகுதுடா இதுக்கு.
இல்ல இத பாருங்க, நீங்க பாரு.
என்ன போட்டிருக்கான்?
இங்க பாரு, ஜிராஃபி தூங்குற டைமே வந்து 5ல இருந்து 30 நிமிஷம் தானா 24 ஹவர்ஸ்ல.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அடுத்து என்ன பார்க்க போறோம்? என்ன பார்க்கறோம்?
எனக்கு தெரிஞ்சு தெரியலடா.
ட்ரிப் அட்வைசர் சொல்லுங்க.
ஆடா?
ஆடா? ஆமா, ஆடு, கோழி, அதுக்கப்புறம் வேற என்ன?
கோழி கோழி.
அந்த அக்காவை கொஞ்சம் தள்ள சொல்ல.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஃபுல்லா கமெண்ட்ஸ் ஃபுல்லாவே
ஃபுல்லா எல்லாமே வர்மாவோட ஃபேன்ஸ் கிளப் தான். அந்த ஃபேன்ஸ் கிளப்புக்கு ஒரு வணக்கம்.
சூப்பர்.
அதுவும் எஸ்பெஷலி வர்மாவோட ஸ்மைலுக்கு நாங்க பெரிய ஃபேன்.
அது சூர்யா சிரிப்பு சிரிப்பா பாருங்க.
எவ்ரி சண்டே ஈவினிங் 3:33 PMக்கு ஒரு வீடியோ போடுவோம்.
ஒரு வீடியோ
மறக்காம பாருங்க ப்ளீஸ். கெஞ்சி கேட்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணு.
மறக்காம அந்த பெல் பட்டனை டிங்னு அடிச்சிருங்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஏய் பாரு பாரு, டைனோசர் டைனோசர் அங்க பாரு, அங்க பாரு.
டைனோசர், நாங்க டைனோசர் முட்டையை கண்டுபிடிச்சிட்டோம். எங்க இருக்கு?
அதுல அனுஷ்காவா?
Name of the tigers Anushka. அங்க பாரு. ஏய், அதோட பேர் அனுஷ்கால. டேட் ஆஃப் பர்த்
பிறந்த டேட் எல்லாம் போட்டிருக்கானுங்க.
அப்பா, புலிக்கே பேர் அனுஷ்கான்னு வச்சிருக்காங்களே. அப்போ புலி அப்ப நல்லா செம்ம கட்டை.
பாத்தியா?
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
என்டேஞ்சர் தான்.
என்டேஞ்சர்னா
டேஞ்சர்னா ஆபத்து.
டான்ஸ் ஆடுமா?
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
டேய், டேஞ்சர்னா ஆபத்தானது, என்டேஞ்சர்னா ஆபத்து.
ஆபத்து இல்லாதா?
இல்லாததா? அப்போ
அப்போ இவரு போய் புலிக்கு போய் போய் புளியோதரை ஊட்டி விட்டு வருவாரு.
நாளா அங்க போட்டிருக்காங்க, அதுதான் நான் சொன்னேன்.
ஆமா, அங்க போட்டிருக்காங்க. இவர் சொல்லிட்டாரு புளிய காணோம்.
ஆனா எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனா இங்க புலிய காணோம். ஏமாத்திட்டாங்க.
தூக்கிட்டாங்க.
ஏமாத்திட்டாங்க பெரியப்பா.
1 கோடி நீ பார்த்த அந்த மாதிரி
சயின்டிபிக் நேம் எல்லாம் இருக்கு பத்தி அதுக்கு.
பேர் இருக்குடா,
சயின்டிபிக் நேம் இருக்கு, அனுஷ்கான்னு ஒரு நேம் இருக்கு, ஆனா புலி இல்லையேப்பா.
புலி எங்கன்னா தூங்கி
யாரோ கடத்திட்டாங்க அனுஷ்காவை, யாரோ கடத்திட்டாங்க.
ஐ பாகுபலி 3 ஷூட்டிங்க்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இதுல வந்துட்டு யானையோட பேர்லாம் போட்டிருக்காங்க.
மாணிக்கம்.
நிசார்கா, கஜேந்திரா, அதுக்கப்புறம் சம்பகதம்மா, வனராஜா, இப்படி எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் காலத்துல இருந்து யானைகளுக்கெல்லாம் ராமு, சோமு, இதுதான் மாணிக்கம், இதுதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் பேரு. அதனால இங்க ஒரு 3 யானை இருக்கு. அப்படியே திருப்ப இந்த 3க்கும் நான் 3 பேர் வைக்கிறேன்.
எக்ஸ்கூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
போல.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
எல்லாரும் ஒன்னா போலாம், முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும்.
முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும்.
எங்க நாம போறோம்?
எங்க நம்ம போறோம்?
லெப்பர்ட் பார்க்க.
சிங்கத்தை பார்க்க.
சிங்கத்தை பார்த்துட்டோம்.
இல்ல பாத்தியா, டேய் அவன் நம்மள்ட்ட வரான்.
பார்த்துட்டான்டா, அட போங்கடா.
வந்துட்டு மறுபடியும் போறான். இங்க எவனும் ஒர்த்தாலன்னு போறான்.
முகேஷ் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியுது இவ்வளவு ஃபாக்ஸ் வெரைட்டி இருக்குன்றது.
ஆமா, மான் வெரைட்டியும் அவ்வளோ இருக்குன்னு இப்பதான் தெரிஞ்சிச்சு.
எங்களுக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது
இல்லடா பார்த்துருக்கோம், வெரைட்டி வெரைட்டியா
இவ்வளவு ஃபாக்ஸ் வெரைட்டி. என்ன
இல்ல இல்ல பாத்திருக்கேன்.
நேர்ல.
ஆனா அப்ப அவங்க சொன்னதெல்லாம் இங்கிலீஷ்ல பேசல, அது பாக்ஸ் தானான்னு எனக்கு தெரியல.
இல்ல டிஸ்கவரியில தமிழ்ல சொன்னாங்கல்ல.
இல்ல என்ன பொறுத்த வரைக்கும் அவ்வளவு வெரைட்டி காட்டினாலும் நான் என்ன நினைச்சேன் தெரியுமா, எல்லாமே ஒண்ணுதான் நினைச்சேன்.
ஒரே ஒண்ணு. நானும் அப்படிதான் நினைச்சேன்.
அப்படி
நீ 10 வெரைட்டி 10 வெரைட்டில தோசை விட்டு கொடுத்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் அது தோசை. அது மாதிரிதான் நீ 10 வெரைட்டில காமிச்சாலும் என்ன பொறுத்த வரைக்கும் அது ஃபாக்ஸ்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஃபாக்ஸ் ஒரு குட்டி ஃபாக்ஸ் இருக்கு, அது என்னன்றதை நான் காட்டுறேன் பாருங்க.
நான் பிறந்தவொடனே தூக்கின்னு வந்து எதுக்குள்ள ஜெயிலுக்குள்ள போட்டுக்கிறாங்க.
என்னடா பூனை குட்டி மாதிரி இருக்கு.
நிறைய நாளே குட்டியா தான் இருக்குமா? அதுக்குன்னு இவ்வளோ குட்டியாவா?
ஏய் ஆமா, குள்ள நரி தானே திருடாதுன்னு சொல்லுவோம்.
இப்ப நீங்க எல்லாரும் குள்ள நரி திருடக்கூடாதுன்னு சொல்லணும். எங்க கூட சொல்லுங்க.
நம்ம இனிமே நெக்ஸ்ட் பேட்ஸ் ஐட்டம்ஸ் பார்க்க போறோம். அது நிறைய பேட்ஸ் ஐட்டம்ஸ், நிறைய பேட்ஸ் ஐட்டம்ஸ், ஐயோ என்னடா பேட்ஸ் items நிறைய இருக்கு.
Birds birds, இந்தியன் பேர்ட்ஸ், ஃபாரின் பேர்ட்ஸ் எல்லாமே.
நான் அதை காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
ஏய், இப்போ ஒன்று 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 ஒன்றா முடிச்சுட்டு வரோம். இவ்வளோ அனிமல்ஸ் இருக்குன்றது இந்த ஏரியாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுச்சு.
இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
அதுவும் இவ்வளோ பேர்ட்ஸு, நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழியெல்லாம் நம்ம ஊரில் ஒரு ரகம் ரெண்டு ரகம் இருக்கும். இங்கெல்லாம் அப்படியே வச்சுக்கிறானுங்க. எத்தனை பேர் இருக்கானுங்க? 1 2 3 4, 4 பேர் இருக்கானுங்க. நம்மளோட எனிமீஸ் வராங்க, கேமராவை திருடுறதுக்கே வராங்க.
எனிமீஸ் வர்றாங்க. ஏன்னா லாஸ்ட்
குள்ளநரி திருடக்கூடாது இல்லை, இங்க வந்து டே மங்கி பையில திருடக்கூடாது அப்படின்னு சொன்னோம்.
வீடியோலயும் இவனுங்க தான் வந்துட்டு எங்களை அட்டாக் பண்ணாருங்க. மறுபடியும் இவனுங்க தான் எங்களை சூறையாடுறதுக்காக வந்திருக்கானுங்க. எல்லாம் பெருசு பெருசா இருக்கானுங்க, பார்த்தாலே பயமா இருக்கு. நாங்க இப்போ சிங்கம் பார்த்துட்டோம்,
சிறுத்தையும் பார்த்தாச்சு.
லியோபார்டு, ஆமா சிறுத்தை பார்த்துட்டோம், இப்போ குரொக்கடைல் பார்த்துட்டோம், நிறைய பேட்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் இப்போ என்ன பார்க்க போறோம்னு தெரியல.
இன்னும் பாம்பு, மயில் இதெல்லாம் தான் பெண்டிங் இருக்கு ஷெடியூல்ல.
அதுக்கப்புறம் குரங்கு இருக்கு, குரங்கு குரங்கு அது இதுக்கு பேர் தான்
குரங்கு இவ்வளோ நேரம் இந்த குரங்கு எங்க இருந்துச்சுன்னே தெரியல. ஒன்று தான் அப்போத்துலேருந்து இருந்துச்சு, திடீர்னு ரெண்டாயிடுச்சு.
ஏதோ, ஆமா ஏதோ சிங்கவால் குரங்கா காட்டுறோம்.
தலைவரே
ஃபைனலி நம்ம சோழ தேசத்தை விட்டு வெளியே போறோம். ஏன்னா எக்ஸிட்டை கண்டுபிடிச்சிட்டோம்.
ஏ
எக்ஸிட்டை கண்டுபிடிச்சிட்டோம். இதான் எக்ஸிட். இப்படியே வெளியே போனோம்.
கொஞ்சம்
அப்படியே வெளியே ஓடி போயிடலாமா?
போயிடலாமா? அவ்வளோதான்.
போயிட வேண்டியதுதான், வேற என்ன பண்றது? இதுக்கு மேல லைட்டா அப்படியே வெளியே போயிட்டு சாப்பிட்டு கிளம்பலாம். ஓகே ப்ரோ, நீங்க சொல்லுங்க உங்க எக்ஸ்பீரியன்ஸ் பன்னார்கட்டா வந்தது, அதை பத்தி உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்க.
ஓகே பன்னாரேட்டா. ஓகே, பன்னாரேட்டா நல்லா இருக்கு. அனிமல்ஸ் நிறைய ஸ்பீசிஸ்லாம் பார்த்தோம்.
ம்,
பட் அந்த ட்ரெக்கிங் போனோம் இல்லையா, லைக் ஜீப்ல வேன்ல போனோம் இல்லையா, அது இன்னும் கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ஆமா, சஃபாரி சஃபாரி.
சஃபாரி அது இன்னும் கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ஆ
25 மினிட்ஸ் வந்து பத்தல, நிறைய அனிமல்ஸ் வந்து கவர் பண்ண முடியல.
அதான். ம்,
பன்னர்கட்டா ஜூ இது வரையும் நான் ஜூ போனதில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் ஜூ வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், ஜூவில் புதுசாக இருக்குது எல்லாமே.
ஆ,
நியர்பையில் பார்த்தது like lion, tiger, cheetah, fox, zebra, ஹார்ஸ்லாம் பார்த்துருக்கேன். ஜீப்ரா, இந்த உல்ஃபு, இதெல்லாம் ஒரு ஜிராஃப் எல்லாம் கிட்ட பார்த்தது அருமையாக இருக்குது.
ஜிராஃபி.
நல்லா டைம் பாஸ் ஆச்சு, நல்லா அருமையாக இருந்தது. நல்லா ஒரு டைம் பாஸ் பண்ணுற இடமா தான் இருக்குது.
நல்ல கண்டென்ட் இருக்கிற இடம், ஜாலியாக சுற்றணும்.
ம்,
ஒரு நாள் ஜாலியாக போகணும்னா ஃபேமிலியோடனா ஜாலியாக இன்னும் ஜாலியாக இருக்கும்.
அதுவும் எஸ்பெஷலி குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப எக்ஸைட்டடா ஃபீல் பண்ணுவாங்க.
ஃபேமிலியோட வந்தால், குழந்தைங்க இருந்தால் ஜாலியாக விளையாடலாம். ஆமாம், அப்புறம் அவுட் சைட் ஃபுட்டு வர்றப்போ பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணி பேப்பரில் சுற்றி எடுத்துகிட்டு வர்றது நல்லது. அப்போ தான் உள்ளே அலோட் பண்ணுவாங்க. அது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். உள்ளே போயிட்டு குழந்தைங்க எதனா சாப்பிட வேணும்னு கேட்டாங்கன்னா நேற்றுக்கு எதுவும் வாங்கவும் முடியாது.
என்ன பொறுத்த
உள்ளே போயிட்டு பேப்பரில் சுற்றி எடுத்துன்னு வந்தால் அதை எடுத்து கொடுத்து அவங்க இது பண்ணலாம்.
பேப்பரில் சுற்றி எடுத்துன்னு வரதோட நீங்கள் ஒரு சேஃபாக ஒரு டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துன்னு வந்தீங்கன்னா,
பாக்ஸ். அதே மாதிரி வாட்டர் பாட்டில் மெயின். உள்ளே போய் சுற்றி சுற்றி தண்ணி இருக்குது.
அது ஸ்டீல் தான், அது ஸ்டீல் பாட்டில் தான்.
ஸ்டீலில் எடுத்துன்னு வந்தீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் அவாய்ட் பண்ணிட்டு பிளாஸ்டிக்
ஏன்னா இங்கே மெயினாக வந்துட்டு அவங்க பிளாஸ்டிக்கை அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது ஒரு விஷயத்தில் கரெக்டான விஷயந்தான். பிளாஸ்டிக் உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு அதை யூஸ் பண்ணிட்டு அங்கேயே போட்டு வர்றாங்க, அது அங்கேயே இருக்குது. ஸோ அதனால் அதை அப்படியே தடுக்கிறாங்க, அவங்க தடை பண்ணுறாங்க பிளாஸ்டிக்கை. பட் மற்றபடி என்னோட ஒப்பீனியனாக என்ன சொல்கிறேன்னா, எனக்கு எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. பட் வரும்போதே கொஞ்சம் கொஞ்சம் பேர்கிட்ட கேட்டிருந்தேன் எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்போ நிறைய அனிமல்ஸ் இல்லை, கம்மியாக தான் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது நான் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குன்ற மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தேன். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்த அளவுக்கெல்லாம் ரொம்ப கம்மியாக இல்லை. எதிர்பார்க்காத கொஞ்சம் அனிமல்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன். புதுசு புதுசாக கொஞ்சம் அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் அதெல்லாம் நான் பார்த்தேன். ஸோ எனக்கு மோஸ்ட்லி எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பேடாக ஃபீல் பண்ணது என்னென்னா, அந்த அவங்க வாங்குகிற காஸ்ட்டுக்கு அந்த சஃபாரி ரைடு மட்டும்தான்.
சஃபாரி.
அது ஒரு 30 மினிட்ஸ் அப்படின்ற மாதிரி ரொம்ப அவசர அவசரமாக கூப்பிட்டு போய் காமிச்சிட்டு வர்ற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் ஒரு 1 ஹவர்ன்ற மாதிரி வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான்.
நன்றி, நன்றி, நன்றி.